அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரங்க எப்பவுமே ஒரு செயலில் இறங்கிட்டாங்கன்னா அதில் வெற்றி அப்படிங்கிற நோக்கத்திலேயே தான் எப்பயுமே இருப்பாங்க. அதற்கான முயற்சிக்கு ம முழு ஈடுபாட்டுடன் இறங்குவாங்க. வித்தியாசமாகவும் நல்ல புத்திசாலியாகவும் ரொம்ப கூர்மையான அறிவு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தனக்கு தனக்கு அப்படின்னு அனைத்தையுமே தனக்காக அதிகமாக ஒதுக்கி வைத்துக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மூணு நட்ச மீனராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இனிமேல் ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்வதும் உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறதும் ரொம்பவும் நல்லது. பண வரத்தை பொறுத்த வரையிலும் இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு பண பிரச்சனை என்று எதுவும் இல்லை. உறவினர்கள் வருகையால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பிள்ளைகளோட தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சின்ன சின்ன அலைச்சல்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனாலும் ரொம்ப மனமகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. சிலருக்கு தெய்வீக பணியில் அதிக ஈடுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக ஊழியர்களால் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ரொம்ப பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமையும். வியாபாரத்தில் உங்களுடைய பங்குதாரர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் பிரிவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு கசப்பான வார்த்தைகளையும் அவங்கக்கிட்ட பயன்படுத்தாதீங்க.
விற்பனையும் உங்களுக்கு சுமாராக தான் இந்த பதினைந்து நாட்களும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. குடும்பத்திலையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு ஆதரவாக இல்லாமல் போவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய கிரகநிலை இந்த பதினைந்து நாட்களும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. கவனமாக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு மன உளைச்சலும் அதிகமாகுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில சலுகையெல்லாம் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதங்கள் ஏற்படும். அதனால் வீண் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய வேலைகள் இருக்கிறதுனால மனசோர்வும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா அடுத்து வர வாரங்களில் கொஞ்சம் சிறப்பாகவே அமையுங்க. இருந்தாலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிரகநிலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது கவனமாக இருங்க. நிறைய பிரச்சனைகளை இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பொறுமையாக முடிந்த அளவுக்கு கடைபிடித்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், புதிதாக ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுடைய பெற்றோரிடம் அல்லது உங்களுடைய முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய மீனராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரத்து அதிகரிப்பால் மனம் கொஞ்சம் தடுமாறக்கூடும், கவனமாக இருங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. புனித பயணங்கள்லாம் எங்கேயாவது மேற்கொள்வீங்க. அதே மாதிரி ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. புனித பயணங்கள் மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எல்லோரோடமும் பழகும் சகஜமாக பழகுவதனால விஐபிகளிடம் நட்பும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயமும் நல்ல ஒரு வேலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதன் காரணமாக ரொம்ப சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. திருமணமாகாத இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான பத பலன் அனைத்துமே கிடைக்குங்க. அதற்காக நீங்கள் ரொம்ப கடுமையாக முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக ஏ இந்த வழக்கு ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்குதே அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்தவங்க கூட இனி அந்த படுக்கையிலிருந்து விடுபட்டு நோயெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை கிடைக்குங்க. தாய் வழியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மனதில் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் முடித்துருவீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்களோட பெற்றோர்கிட்ட அல்லது உங்களுடைய முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த பதினைந்து நாட்களும் கொஞ்சம் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்லுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் தனவிருத்தி அதிகமாவதால் இதுவரை இருந்து வந்த இன்னல்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஓய்வெடுத்து உல்லாசமாக பொழுதுபோக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களும் விடுமுறை நாட்களாக இருப்பதில்லையே, அதே போல் இன்பமும் துன்பமும் கலந்தே தான் வாழ்க்கையும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்குங்க இந்த பதினைந்து நாட்களும். இந்த நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் இருக்குது. பல நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு யோகமும் இந்த வாரங்களில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர செலவுகள்லாம் அதிகமாக செய்வீங்க. அதனால் பணத்தை கொஞ்சம் கவனமாக செலவு செய்யுங்க. ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தேவையற்ற செலவுகளும் ஏற்படுவது செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. தெய்வ பலம் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் எங்கேயாவது செல்லலாம் அப்படின்னு பிளான் போட்டிருப்பீங்க. அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வர்றதுனால நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும். கொஞ்சம் ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் வம்பு வாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குடும்பமாக சேர்ந்து வெளியில் போகும்போது வார்த்தைகளை பார்த்து பொறுமையாக பேசுங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்தும் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெற்றியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த வர வாரங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சஞ்சரவுகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். சனீஸ்வரரை மல மறக்காமல் சனிக்கிழமை தோறும் வழிபட்டுடுவாங்க. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. சுபகாரியம் ஏதாவது வீட்டில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி வியாபாரிகள் புதிய வாடிக்கையாளர்கள் அதிகமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இது பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல நேரமாக இருக்குது. இந்த நேரத்தை வீணடிக்காமல் ரொம்ப கண்ணும் கருத்துமாக படித்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதே மாதிரி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப இருக்கணுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நண்பர்களிடம் பழகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. வீண் வார்த்தைகளை விடாதீங்க. நண்பர்கள் அதிகமாக உங்களை ஏதாவது ஒரு கெட்ட இதை புகுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுகள், உங்கள் நண்பர்கள் மற்றும் ம ஏதாவது பெண்கள் இவங்ககிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வில்லிபுத்தூர் அருகே உள்ள ஆண்டாளை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையுங்க. வில்லிபுத்தூர் அருகே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, பக்கத்தில் ஏதாவது ஆண்டாள் கோவில் இருந்துச்சுங்கன்னா அங்கே போய் நீங்கள் வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடைபெறதுக்கு ஆண்டாளை வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்மளுடைய ரேவதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள ஆண்டாளை வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. Thank you friends.